Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் 2வது வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அசுர வேகத்தில் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியை மனதார நினைத்து பூஜை அறையில் பூஜிக்க வேண்டும். அப்போது நிச்சயம் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் விலகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய வாழ்க்கையில் சரசரவென வேகமான முன்னேற்றம் இருக்கும். அந்த வகையில் நாளைய தினம் வர இருக்கும் கார்த்திகை மாத 2வது வெள்ளிக்கிழமையன்று பூஜை அறையில் மகாலட்சுமியை வசியம் செய்ய ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த தீபம் ஏற்ற உங்களுக்கு ஒரு மண் அகல் விளக்கு, சுத்தமான நெய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், பஞ்சுத்திரி இருந்தாலே போதும். மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு மண் அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி அதில் பஞ்சுத்திரி போட்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு தீபம் ஏற்றி வைத்தாலே மகாலட்சுமி தேவி வசியமாகி அந்த தீபச்சுடரில் உங்களுக்கு காட்சி கொடுப்பாள். நிச்சயம் உங்கள் மனதில் நம்பிக்கையோடு இந்த விளக்கை ஏற்றினாலே மகாலட்சுமியை அந்த தீபச்சுடரில் உங்களால் காண முடியும். நம்பிக்கை இருந்தால் இதை முயற்சி செய்து பாருங்கள். இது தவிர உங்களுடைய வீட்டு மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு நாளை வாசம் நிறைந்த பூக்களை போட வேண்டும். மல்லி, முல்லை, ஜாதிப்பூ, பன்னீர் ரோஜா இப்படி எந்த பூ கிடைத்தாலும் வாங்கி போடலாம். தாமரை பூ வைத்தாலும் மிகச் சிறப்பான பலனை தரும். மறி கொழுந்து என்று சொல்லுவார்கள். இறைவனை வசியம் செய்யக்கூடிய சக்தி இந்த மறிக்கொழுந்து இலையில் இருந்து வரக்கூடிய வாசத்திற்கு உள்ளது. மறிக்கொழுந்து என்பது பச்சை நிறத்தில் இலை போலத்தான் இருக்கும். பூக்கடைக்காரரிடம் கேட்டாலே சொல்லுவாங்க. இன்றைக்கு சொல்லி வையுங்கள். நாளைக்கு உங்களுக்கு அந்த மறிக்கொழுந்து கிடைத்தால் அதை வாங்கி வந்து மகாலட்சுமிக்கு பூஜிப்பது மிக மிக சிறப்பு. நாளைய தினம் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்கு மேல் சொல்லப்பட்டிருக்கும். இப்போது இந்த மகாலட்சுமி வழிபாட்டை செய்ய வேண்டும். முடியாதவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் இரவு 8:30 மணிக்குள் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் இந்த மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இப்படி மகாலட்சுமிக்கு வழிபாடு செய்யும் போது பசும்பாலால் செய்த நெய்வேத்தியம் வைப்பது மிக மிக சிறப்பு. பால் பாயாசம் செய்து வைக்கலாம். முடியாது என்பவர்கள் பசும்பாலை காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு பூஜை அறையில் வைத்து நெய்வேத்தியம் வைத்தாலும் சிறப்பான பலனை தரும். இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க நம்பிக்கை முதலில் தேவை. யாருக்கு இந்த பூஜை செய்தால் வாழ்வில் கஷ்டங்கள் தீரும் என்ற முழு நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள்தான் இப்போது சொன்ன விளக்கை ஏற்றி மகாலட்சுமியை வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய கஷ்டம் தீரும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.